ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு ஏற்ற ஒரு தொழில் வாய்ப்பு தான் இது. வந்து நம்ம வீட்டிலே வச்சு நம்ம அழகாக வந்து சேல்ஸ் பண்ணலாம். கேட்குறவங்களுக்குலாம் வந்து நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுத்தா அதில் லாபம் பார்க்கலாம். அப்படி ஒரு வேலை வாய்ப்பு தான் இந்த வேலை வாய்ப்பு. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம பொக்கே ஷாப்லாம் இருக்கும். அந்த ஷாப்புக்கெலாம் நம்ம போய் இந்த மாதிரி எனக்கு பொக்கே செய்ய தெரியும், நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பேசிகிட்டு வந்து நீங்கள் அதை செஞ்சு கொடுக்கலாம். இந்த பொக்கேயெல்லாம் நாங்கள் படிக்கிறப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல்லையே நாங்கள் பொக்கே ரெடி பண்ணி அதெல்லாம் கொண்டு எங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் வச்சு அந்த மாதிரி வந்து ஆர்டிஃபிஷியலில் மட்டும் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஒரிஜினல் பூவை வச்சுமே நம்ம வந்து பொக்கே ரெடி பண்ணி நம்ம வந்து கல்யாணத்துக்கு, பர்த்டேக்கு, இப்படி எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே வந்து நம்ம பொக்கே வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ சமீபத்தில் எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு. அந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் வந்து ஒரிஜினல் பூவை வச்சு தான் டெக்கரேட் பண்ணி அந்த பொக்கே கொடுத்தோம். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்லையும் சரி, இல்லை வந்து உங்கள் கல்யாணம், பர்த்டே, இல்லை வந்து ஒரு காது குத்தோ, இல்லை என்ன ஃபங்க்ஷன்னாலும் நீங்கள் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் விரும்பி வாங்கிக்கிருவாங்க. உங்களுக்கும் ஒரு சேல்ஸான திருப்தி கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா வந்து நம்ம வீட்டிலே வந்து க்ரீட்டிங் கார்டெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ க்ரீட்டிங் கார்டெல்லாம் ரொம்ப வந்து யாருமே கொடுக்குறதில்ல. இதை வந்து நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் வாங்கிட்டு போய் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரோச்சட்டில் வந்து பொம்மை பண்ணுறது. நம்ம வீட்டிலே வந்து நிறையா வந்து அட்டையெல்லாம் வேஸ்ட் அட்டையெல்லாம் வந்து நம்ம வச்சுருப்போம். அந்த வேஸ்ட் அட்டையில் வந்து நம்ம வந்து ஒரு டிசைன் வெட்டிக்கிட்டு ஒரு மான் மாதிரி வெட்டிக்கிட்டு அதில் வந்து நீங்கள் பாசி ஒர்க்கோ ஜமிக்கி ஒர்க்கோ நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். அதுவும் ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு தான். அப்புறம் வந்து நம்ம வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா இந்த ரோலர்லாம் வரும், ஃபேன் வச்ச ரோலர் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதை வந்து ஒரு க்ரியேட்டிவாக நம்ம செஞ்சு அது ஒரு பென் ஸ்டாண்டவோ இல்லை ஒரு நம்ம வந்து என்ன போடுவோன்னா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஸ்பூன்லாம் வச்சுருப்போம், அதுக்குரியதெல்லாம் வந்து நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம வேஸ்ட்டாக கீழே தூக்கி போகிற பேப்பரை வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு கிராஃப்ட் ஐட்டமாக செஞ்சு அதை வந்து சேல்ஸ் பண்ணலாம். நம்ம எதையெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சி தூக்கி போடுறோமோ அதையே வந்து நம்ம காசாக வந்து மாற்றலாங்க. ஆனால் இது எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். என்றைக்குமே வந்து வேஸ்ட்டெல்லாம் வந்து ஒரு பொருட்டாகவே யாருமே நினைக்க மாட்டோம், அதை அங்கிட்டு தூக்கி போட்டுருவோம். ஆனால் அந்த வேஸ்ட்டையும் வச்சு ஒரு கலைப்பொருளாக மாற்ற முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் வந்து பெண்களுக்கு ஏற்ற பிஸ்னஸாக அமையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம எப்பயுமே தைச்சிட்ருப்போம் மிஷினில். மிஷின் தைச்சிட்ருக்கிறப்ப நூல் வந்து டப்புன்னு அந்து போயிடும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஐடியா பண்ணலாம். அந்த நூலில் வந்து எண்ணெயை வந்து எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி அதில் வந்து லைட்டாக ஒரு தடவு தடவிட்டு, அதுக்கு ரொம்ப ஊற்றிடக்கூடாது, லைட்டாக ஒரு தடவு தடவிட்டு அதை வந்து நீங்கள் வந்து போட்டு தைச்சி பார்த்தீங்க அப்படின்னா நூல் அந்தே போகாது, சூப்பராக ஸ்டிச்சிங் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறந்துடாமல் எனக்கு வந்து இந்த லைக் பட்டனும் சப்ஸ்கிரைப் பட்டனும் செய்கிறப்ப எனக்கு ஒரு மோட்டிவேட்டை தரும். கண்டிப்பாக இதை மட்டும் செய்ய மறந்துடாதீங்க. அப்புறம் உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் வந்து போர் அடிக்கிறப்ப வந்து நீங்கள் ஏதாவது ட்ராயிங் சொல்லி கொடுத்துட்டே இருங்க. ட்ராயிங் பண்ணுறப்ப நம்ம அந்த கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறப்ப நம்ம மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும், ரொம்ப ஒரு அமைதியான ஒரு ஃபீலை கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ராயிங் வந்து ஒரு நல்ல மெடிடேஷன் கூட அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து அதில் வந்து அந்த கலர்ஸை பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கிஃப்ட் பேக் பண்ணுறது ஒரு தொழிலாகவே நம்ம செய்யலாங்க. சில இடங்களில் பார்த்திங்கன்னா இதுக்குன்னே நிறைய கடைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம வந்து கடை பிடிச்சி தான் நம்ம பேக் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலே ஒரு சின்ன ரூம் இருந்தால் போதும், அதுக்குள்ளேயே நம்ம வந்து பேக் பண்ணி அதை வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு அழகான பிஸ்னஸ் சொல்கிறேன், அதையும் கேளுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புக் மார்க் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நோட்டுக்குள்ளேயெல்லாம் சரி புக்குக்குள்ளேயெல்லாம் சரி புக் மார்க் வச்சுட்டு அதை வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்து நம்ம அதை வந்து பயன்படுத்துவோம். இந்த மாதிரி வந்து புக் மார்க் வந்து டிசைன் டிசைனாக நம்ம செஞ்சு கடைகளுக்கு கொடுத்து அதை சேல்ஸ் பண்ணலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். நன்றி.